சிவகார்த்திகேயன் படத்துல சொன்ன மாதிரி தான். பேட்ச் ஒர்க், பேட்ச் ஒர்க். அங்க பாருங்க கண்ணல்.
சியான்றாவுக்கு கேக் வாங்கிட்டு வரும்போது உங்கள் மீனவன் பைக்ல இருந்து கேக்கை கீழே ஓட்டு.
பைக்ல இருந்து கேக் மட்டும் தான் உருண்டுச்சு, நான் உருளல.
கீழே போட்டு இப்ப அந்த கேக்கு நிலைமைய பாருங்க. சின்னாவனமாகி எனக்கு கேக்கு முழுசா வேணும்னு இங்க பிறந்த நாள்காரங்க ஒரே அழுக.
சரி சரி.
இந்த பேர் அழகா இருக்கு.
பேர் இந்த இருக்கு பாருங்க, சியான்றா.
மாமா, ஏய் தூக்கு.
சரி, பிறந்த நாள் பூரா அழுவ கூடாது.
அவங்க பிறந்த நாள்லயே அழுதுகிட்டு தான் இருந்தா.
சரி சரி, வா, அழகா வெட்டுவோம். இந்தா, சித்தி அழகாக்கிட்டாங்க, சித்தி அழகாக்கிட்டாங்க.
அவளுக்கு இப்ப என்ன பிரச்சனைனா அந்த ரோஸ் தான்.
இந்த பாரு, சியான்ற பேர் மட்டும் அழியல வர அழகா இருக்கு பாரு.
சியான்றா.
சரி சரி.
சரி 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 சரி, அட வேற கேக் ஒன்று வாங்கிட்டு வாங்க. இதை வெட்டி இப்போ இன்னும் வேற கேக் இன்னொன்று வெட்டுவோம். வேற கேக் வாங்கிட்டு வர மாதிரியா?
லேட்டா.
சரி, வேற கேக் வாங்கிட்டு வாங்க. சரி, சொல்லுவோம்.
போய் வாங்கிட்டு வா.
இந்த ட்ரெஸ் பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அடே ட்ரெஸ்
வீடியோ சூப்பரா இருக்கு.
இந்த ட்ரெஸ் பாரு.
என்னதான் பண்றீங்க?
இங்க பாரு செய்யான்றா, ஒரு விஷயத்துக்கு பிடிவாதம் பண்ணக்கூடாது. தெரியாம தான் அப்பா வேணுக்குன்னு பண்ணேன். அப்பா வேணுக்குன்னு பண்ண கீழே விழுந்துருச்சுல, நான் என்னடா பண்ணுவேன்?
சியான்றா பேர் இருக்கு, ஓடியாங்க, வேட்டுல இருக்கு.
சரி, வேற கனி கேக் வாங்கிட்டு வரேன், ஐஸ்கிரீம் கேக்கா வாங்கிட்டு வரேன்.
இப்ப இதை வெட்டு வீடியோக்கு.
டேய், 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 வேற கேக் இந்த மரியாதை அடே பேசுறா சார், பேசுறா சார். நீ காசு ஜிபே போட்டு விடுறேன், ஒரு கேக் வாங்கிட்டு காசு தரேன். இந்த அப்பா கொடுத்து விடுறேன். இந்த மாதிரி அப்பா காசு கொடுத்து விடுறேன். இந்த ஒரு கேக் வாங்கிட்டு வரேன், ஒரு கிலோ கேக் வாங்கிட்டு வரேன்.
இப்ப நான் சொல்லுறேன். இன்னொரு வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன். எப்ப எப்ப இத இத முதல்ல பண்ணுமா?
ஹலோ, கேக்கு டை அடிச்சு கேக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரே அழுகு சமாளிக்க முடியல. அவரை ஒட்டி ஒட்டி
கேக்க பிச்சு பிச்சு தின்னுங்க எல்லாரும். வேற கேக் வாங்கிட்டு வரேன்.
எல்லாத்தையும் வெட்டி எல்லாத்துக்கும் கொடுத்து தின்னுங்க. நீங்க யாரு யாருக்கு பிறந்தநாள் அடுத்தது? அடுத்த பிறந்தநாள்காரனை வெட்ட சொல்லு.
என்னது?
சியான்றா.
சியான்றாவா? நான் சியான்சி நினைச்சிருக்கேன்.
நல்ல கேக் வாங்க சொல்லு. டேய், ஒரு கிலோ கேக்கு நல்ல கேக்கு.
சரி, அது வரைக்கும் இதை வெட்டு. ரெண்டு கேக் வெட்டும் உனக்கு, ரெண்டு கேக் வெட்டும் உனக்கு.
வேற வாங்கிட்டு தான் போறான் பாரு, போறான் பாரு, போறான் பாரு.
ஏ சரி, எனக்குடா.
அதாவது வேற கேக்கு வாங்க போயிட்டாங்க. இங்க சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
அது சிம்பிளா மட்டும் அதை மட்டும் ஒரு கிலோ வச்சு எல்லாம்
ஏன் திங்கவா ஆள் இல்ல?
அந்த பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே.
ஏய் அடிக்காதடா.
ஏய், இது சும்மா பெருசா போட்டு. இரியா, சைடுல கூட போட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனை மச்சுருவாங்க.
உனக்கு இப்படி வெட்டிதான்.
இந்த உள்ள ஒரு ஜீவன் இருக்கு, அந்த ஜீவன் எடுத்து கேக்க. இந்தா. புடி புடி புடி.
எனக்கு இதை வெட்டிதான். வெட்டிதான், இதை வெட்டி. சத்திகா. ஏய், இது வெட்டி உள்ள. இதை வெட்டி கொடு. ஏய், இதை வெட்டி கொடு.
ஏய், ஊர்ற.
எடு. எனக்கு
இங்க வேட்டையாடிட்டாங்க.
அந்தோணி, இப்ப இந்த கேக்க சமான வெட்டவே ஆள் வெட்டவே இல்லை. இப்ப வேற கேக் வாங்க போயிருக்கு.
இவளை தூக்குங்க ஃபர்ஸ்ட். என்ன
ட்ரெஸ் அசிங்கமா மாட்டாங்க. புது ட்ரெஸ் காமிங்க எல்லாரும் வீடியோல.
எங்க?
எடு எடு.
ஏய் புள்ள, புது ட்ரெஸ் காமிக்கிறா.
அப்படியே எழுந்து நீ.
அந்தோணி, புது ட்ரெஸ் எடுத்து பிள்ளை எல்லாரும் கேட்கறது நல்லா இருக்காங்க. இங்கிட்டோ.
போதுமாடா. இவங்களே இத்த தண்டி தண்டிலாம் எதுக்குடா?
அந்தோணி, பிள்ளை ஏறா, புது ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு பிறந்த நாள் பிள்ளை எடுக்க காமிங்க.
சிரிச்சுக்கிட்டே இருக்கல்ல. ஏய், அப்ப வீடியோ எடுக்க மாட்டேன், வீடியோ போட மாட்டேன் பாத்துக்க.
அழகா இருக்குடா, சேலடா, குட்டி சேலடா, அழகா குட்டி சேலடா, அழகா தாவணிடா.
அப்படி இல்ல, அதுக்கு மேல.
ஏய், அவனுக்கு கொஞ்சம் கொடுங்கடா. ஏய், கேட்டு அவனுக்கு கொஞ்சம் பிச்சு கொடு. இவ்வளவு கொடுத்தாலும் அவன் சும்மா இருக்கான்ல, இவ்வளவு தண்டி தின்னுக்கிட்டு இருக்கீல.
புடிச்சிட்டீங்களே, கடைசியில சூப்பரா இருக்கியே சேலை மாதிரி. இந்த பிள்ளை அழுகாம கலைக்காம இருந்தா அழகா இருந்திருக்கும்.
ஏ நவலு நவலு, இப்ப அடுத்து, அடுத்து என்ன கேக் வந்திருக்கு அலுவனிக்கு?
அழுது இப்ப புது கேக்கு, ஐஸ்கிரீம் கேக்கு.
சரி, இதையாவது வெட்டுங்க அழுகாம.
அட்டை எடு.
ஏ வெடிக்கிற அங்கிட்டு வச்சு வெடி. இங்க பாரு, ஐயா நம்ம கருவாட்டு லோகம் பாருங்க, நம்ம கருவாட்டு லோகோவை.
திருப்பு திருப்பு திருப்பு.
10 வருஷம்.
ஏய் எந்தங்க?
இங்க அவசரம் புடிங்கடா. அடே, நீ என்னைக்காவது ஒரு விஷயம் கரெக்டா பண்ணிட்டு
நல்ல வேலை.
அந்த ஸ்கூல்ல சேர்த்தெல்லாம் தான் வெள்ள ஆயிட்டாங்க.
எந்த அவசரம்னா ஒரு விஷயம் அது ஆளுக்கு முன்ன பிச்சை தான் வந்தான். அந்த பிச்சை இந்த அந்த அந்த பிச்சை வச்சு
சரி சரி சரி.
ஆ சரி சரி.
எடுங்க எடுங்க எடுங்க.
இது
6 மணிக்கு ஒரு கேக்.
Ice cream cake.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Siandra.
எனக்கு லாக் ஆச்சடி.
அப்படி தங்க பொண்ணு.
இந்த டைம் தாத்தாவுக்கு.
தங்க பொண்ணு.
எங்க போய் அடிக்கும் பாரு. இங்க வந்துடுறா.
அடே, அதுதான் வெடிச்சு. கேக் வருது, கேக் வருது. அடிச்சு விடுறேன் என் தங்கம். ஆ, சரி சரி, இந்தா.
நீ இருக்குமா அடிக்காதீங்க, சும்மா சும்மா.
ஆஸ்பத்திரியில ஒரு அட்மிஷன் போட்டுற வேண்டியதுதான்.
ஆத்தாடி.
ஏய், கிளாஸ் ஒன்னு
சின்ன பேப்பரா இருக்கு.
யாருக்கு கொடுக்கல?
பாப்பா கூட்டு. பாப்பா. ஏய் பேட்டி, என் தங்க பொண்ணு.
சின்ன பேப்பர் எடுத்து.
என் தங்க பொண்ணு. அது என்ன கரெக்டாடா?
நான் வீடியோ தான் இருக்கு, போட்டோ தான் இருக்கு.
வீடியோவே எடுக்க முடியல.
என்ன தின்னாளுக்கே சுத்தி சுத்தி வர்றீ, திங்கிறீங்க? என்ன திங்காத ஆளு கொடுங்க.
கொடுங்கடா.
தின்னப்பா.
அப்பள கேக்க எங்க?
இல்ல, எல்லாம் சின்ன பீஸ் கூட.
இந்தா, அவன் ரெனிக்கு வந்து போடு.